ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. குன்றாத இளமை, குறைவில்லா செல்வம், நீண்ட ஆயுள், நிம்மதியான வாழ்க்கை இவைகளுக்கு சொந்தக்காரர்களான சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமே உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றம் தாங்க, எல்லாமே ஏறுமுகமாக தான் வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கடன்லாம் அடைக்க போகிறீங்க, நல்ல வேலை அமைய போகுது, நல்ல தொழில் அமைய போகுது. உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. ஒரு வேளை இல்லை, இன்னும் சில சிம்ம ராசிக்காரர்களும் சரி, சிம்ம லக்னக்காரர்களும் சரி, இன்னும் கொஞ்சம் கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கோம், சரியான வேலை அமையலை, சரியான தொழிலும் அமையலை, இன்னும் நாங்கள் கடனாலேயே தான் வாழ்ந்துக்கிட்டு வரோம், வாழ்க்கையே ஒரு போராட்டமாக தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. நல்ல வேலை கிடைக்க போகுது, நல்ல தொழில் அமைய போகுது, உங்கள் கடன்லாம் அடைய போகுது, அனைத்து பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலக போகுது. அது குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி தான், தொழில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி தான், வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையாக இருந்தாலும் சரி தான், மற்ற எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி உங்களை விட்டு விலக போகுது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிற ஒரு சூரிய பயிற்சியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமைய போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. அந்த திருப்புமுனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு அசுரத்தனமான வளர்ச்சி தரக்கூடிய திருப்புமுனையாக அது அமைய போகுது. அப்படிப்பட்ட கௌரவத்தை, மேன்மையை, நல்ல தொழிலையும் வேலையையும் அந்தஸ்தையும் பணத்தையும் கடன் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையையும் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்க போகிற இந்த சூரிய பயிற்சியை பற்றியும், அதே மாதிரி வர அக்டோபரில் வர ராகு கேது பயிற்சியை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க வந்து எதுலையுமே நம்பர் ஒன்னாக இருக்கணும்னு நினைப்பாங்க, சரிங்களா? ஒரு தனித்துவமாக, அதாவது நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாலும் சரிதான், நீங்கள் ஒரு தொழில் அதிபராக இருந்தாலும் சரிதான், ரொம்ப ஒரு பெரிய லெவலில் தான் நீங்கள் பண்ணுவீங்க. ஏன்னா சிம்மத்துக்கு வந்து சிங்கத்தை ஏன் தெரியுங்களா வச்சாங்க? ஏன்னா காட்டுக்கே ராஜா. நீங்கள் எந்த இடத்துல வேலை செய்கிறீங்களோ நீங்கள் தான் ராஜா அந்த இடத்துல, சரிங்களா? ஒரு டீம் லீடராக இருப்பீங்க, இல்லை ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜராக இருப்பீங்க, இல்லை ஒரு மேனேஜராக இருப்பீங்க, இல்லையா சீனியர் மேனேஜராக இருப்பீங்க. அந்த மாதிரி அதிகமாக உள்ளவங்க எல்லாமே சிம்ம ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த ராஜாவுக்குரிய அந்த ராசி அது, சரிங்களா? அந்த ராஜாவுக்குரிய திறமை, அந்த ஆளுமைத்தன்மை எல்லாமே அதிகமாக நிறைஞ்சவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி. உங்களுக்கான நல்ல நேரம் எப்பயோ பிறந்தாச்சு. அதே மாதிரி வர ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி கடகராசியிலிருந்து சூரியன் சிம்ம ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் சூரிய பெயர்ச்சி. சூரிய பெயர்ச்சி ஒருத்தவங்களுடைய ராசியில வரும்போது அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஜாக்பாட்டு நடக்குங்க, மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கும். அதாவது ஒரு பையன் வந்து சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தான். சரிங்களா? ஒரு மூணு நாலு வருஷமாகவே வேலை கிடைக்கல அந்த பையனுக்கு. பிஇ முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தான். மூணு நாலு வருஷமாகவே வேலை கிடைக்கல. அப்புறம் வந்து அவனோட ஃப்ரெண்டு மூலியமாக ஒரு ரெஃபர் பண்ணி ஏதோ ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தான். வேலைக்கு சேர்ந்தாலும் அது ஒன்றும் ரொம்ப ஒரு மீ மீடியமான சம்பளம் தான், ரொம்ப அதிகமான சம்பளம்னு சொல்ல முடியாது, மீடியமான சம்பளம். ஆனால் கம்பெனி நல்ல கம்பெனி, ஒரு குறைவான சம்பளம்னு சொல்ல முடியாது, அதிகமான சம்பளம்னு சொல்ல முடியாது. ஓகே, இவ்வளோவா, ஒரு மீடியமான சம்பளம். சரிங்களா? அது வந்து ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது, ரொம்ப அதிகமாகவும் சொல்ல முடியாது, ஒரு மத்திய சம்பளம்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு வேலையில் சேர்ந்தான். சேர்ந்துட்டு அப்போ அந்த பையனுக்கு வயசு இருபத்தாறு வயசு. அப்புறம் வந்து அவங்க வீட்டில் வந்து பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பொண்ணு பார்க்க ஆரம்பித்தா சில இடத்துல கொடுக்க முன் வராங்க. ஆனால் அந்த இடம் வந்து இவங்களுக்கு பிடிக்கல. சில இடம் வந்து இவங்களுக்கு பிடிச்ச இடத்துல சம்பளம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அதில் வந்து ஒரு இடம் வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போகுது, பொண்ணு ரொம்ப நல்லா இருக்குது, அவங்க வீட்டு வசதியும் ரொம்ப நல்லா அந்தஸ்து உள்ளவங்க, பெரிய பணக்காரங்க, இவங்க கொடுத்தா போதுன்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன காரணம் காட்டிடுறாங்கன்னா, பையனுக்கு சம்பளம் கம்மியாக இருக்குது, அதனால் வந்து நாங்கள் யோசிக்கணும், இதை வச்சுலாம் ஒன்றும் மிச்சம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, வேணால் குடும்பத்தை ரன் பண்ணிக்கலாம், எங்களுக்கு வந்து சம்பளம் அதிகமாக நாங்கள் எதிர்பார்க்குறோன்ட்டு அவங்க ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து இவங்களும் ரிட்டர்ன் வந்துட்டாங்க. சரி என்ன பண்ணுறதுன்ட்டு அவங்க தான் கரெக்டாக சொல்லிட்டாங்கல்ல, சரின்ட்டு வந்துட்டாங்க. வந்தால் இந்த பையனுக்கு வேலையும் போயிடுச்சு, போயின்னு இருந்த வேலையும் போயிட்டுது. அந்த கம்பெனியை விட்டு வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அவனை. சரிங்களா? அப்போ இருந்த வேலையும் போச்சு. கிட்டத்தட்ட வயசு இருபத்தி எட்டை தாண்டிட்டுது. இவனுக்கும் ரொம்ப கவலையாக இருக்குது, என்னது இந்த மாதிரி கல்யாணம் நடக்கிற நேரத்தில் வந்து இந்த மாதிரி வேலை போயிடுச்சு, இதுக்கு மேலே நம்ம எப்போ வேலை தேடி நம்ம கல்யாணம் ஆகுமா ஆகாதான்னு ரொம்ப கவலை. அவங்க அப்பா அம்மாவுக்கு உட்பட எல்லாருக்குமே கவலை. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே வேலையே கிடைக்கல. அந்த பையன் வந்து ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு வேலை தேடுறான், வேலை கிடைக்கல. அவனுடைய ராசிக்கு வந்து சூரிய பெயர்ச்சி வருது, ராசிக்குள்ளே சூரியன் வர்றார். சரிங்களா? அந்த நேரத்தில் அவனுக்கு அவனே எதிர்பார்க்கல, நமக்கு இப்படி ஒரு கம்பெனி வருமா, இன்டர்வியூ வருமா, இல்லை நம்ம இந்த கம்பெனியில் நம்மளாம் போவோமா, அந்த கம்பெனி வாசப்படியாவது நம்மளை மிதிப்ப மிதிக்க முடியுமா, அந்த செக்யூரிட்டியாக நம்மளை உள்ளே விடுவாங்களா அப்படின்னு கூட அந்த பையன் நினச்சி பார்க்கல. அப்படியாப்பட்ட ஒரு கம்பெனிக்கு இவனுக்கு வேலை கிடைச்சிட்டுது. பெரிய கம்பெனி, மிகப்பெரிய கம்பெனி, உலகத்திலே நம்பர் ஒன் கம்பெனின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? அந்த கம்பெனியோட ப்ராடக்ட் எல்லார் வீட்லேயுமே இருக்குது, அவ்வளோ பெரிய கம்பெனி அது. சரிங்களா? சாஃப்ட்வேர் கம்பெனி. வேலை கிடைச்சிட்டுது. வேலை கிடைச்சா இப்போ இவன் சொல்கிறது தான். இப்போ இவனை வந்து வேணான்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த பொண்ணை கூட இவன் வேணுமா வேணாமான்னு இவன் முடிவு பண்ணுறது தான். அப்புறம் போய் கேட்டாங்க, ஓகே சொல்லிட்டாங்க, உடனே ஓகே. சரிங்களா? அந்த கம்பெனி பேரை கேட்டதுமே ஓகே சொல்லிட்டாங்க. அந்த சம்பளமும் அதிக சம்பளம், அவன் அவன் முன்னால் வாங்கினதை விட மும்மடங்கு அதிகம் சம்பளம். சரிங்களா? முன்னாடி ஒரு கம்பெனியில் வாங்கினான்னு சொன்னான் இல்லைங்களா, அந்த கம்பெனியை விட மூணு பங்கு சம்பளம் அதிகம். சரிங்களா? அப்போ அவன் நினைச்சானா, என்ன நினைச்சானா, நல்ல வேலை அந்த கம்பெனிலேருந்து வேலை போனது நல்லதாக போச்சு. ஏன்னா அந்த கம்பெனியில் வேலை இருந்ததுன்னா அவன் அந்த கம்பெனிலே தான் ஓட்டிருப்பான், சரிங்களா? அவன் வேலை தேடி இருக்க மாட்டான். ஏன்னா ஒரு ஒரு கம்பெனியில் வேலையை சேர்ந்துட்டோன்னு வச்சிங்களா, அந்த போயிட்டு வந்து அங்கே ஒர்க் பண்ணிட்டு வந்து நமக்கு வந்து டயர்டை என்ன சொல்கிறது, நமக்கு வந்து ஓய்வு எடுக்க தான் தோணும், சரிங்களா? ஏதோ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட நம்ம இது பண்ணுவோம். இன்டர்வியூ வந்து எப்பயுமே சாட்டர்டே அந்த மாதிரி தான் கூப்பிடுவாங்க. அந்த நேரத்துக்கு நம்மளால் வந்து கம்பெனியில் லீவ் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சில சிக்கல்லாம் இருக்குது, சரிங்களா? வந்து நம்ம ஒரு கம்பெனிக்கு போயிட்டு நம்ம வேலை தேடுறதெல்லாம் பெரிய விஷயம். அதே மாதிரி அவங்க எப்போ இன்டர்வியூ கூப்பிட்றாங்களோ அந்த நேரத்தில் இவங்க லீவ் கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். ஒரு ஒரு வேலையில் போய்கிட்டு இன்னொரு வேலையில் தேடுறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம், சரிங்களா? ஆனால் அந்த வேலை போனதால தான் இவனுக்கு அந்த வேலை கிடைச்சிருக்கு, சரிங்களா? நம்ம நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் உங்களுக்கு இதுக்கு மேலே வர்றது பெஸ்ட்டாக அமையும். அந்த அது போனது போனதாகவே இருக்கட்டும், சரிங்களா? நீங்கள் வேலை போயிருந்தாலும் சரிதான், இல்லை நல்ல தொழில் வந்து உங்களை விட்டு போயிருந்தாலும் சரி, அது வந்து போனது போனதாகவே இருக்கட்டும், அது நல்லது நினச்சிக்கோங்க. இதுக்கு மேலே வர்றது எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டாக அமையும். அந்த பையன் வந்து திரும்ப போய் அந்த பொண்ணை கேட்டு உடனே கொடுக்குறேன்ட்டாங்க. அப்புறம் கல்யாணம் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி அவன் ராஜா மாதிரி இருக்கான். அப்போ வந்து அவன் மனைவி கிட்ட சொன்னான் அவன், சரிங்களா, நல்ல வேலை எனக்கு அந்த கம்பெனியில் வேலை போனது நல்லதாக போச்சு, வே அந்த கம்பெனியோட வேலை போனதால தான் எனக்கு இந்த கம்பெனி கம்பெனியில் வேலை கிடைச்சிது, அதனால தான் உன்னை என்னால் கல்யாணம் பண்ணவே முடிஞ்சுது, சரிங்களா? இப்போ யோசிச்சு பாருங்கள், ச சனி ஞாயிறு லீவு, மாதத்துக்கு ஒரு டைம் வந்து டீம் அவுட்டிங்கும் போனால் மிகப்பெரிய ஸ்டார் ஹோட்டலில் விருந்து, அதே மாதிரி வருஷத்துக்கு நாலு நாள் வந்து டூர் இந்தியா முழுக்க எங்கே வேணாலும் போய்க்கலாம். அது இல்லாமல் அந்த அலோன்ஸ் இந்த அலோன்ஸ்னு ஏகப்பட்டது, ராஜா மாதிரி ஒர்க் ப்ரெஷரும் அதிகம் கிடையாது. அப்படிப்பட்ட கம்பெனியில் அவனுக்கு வேலை கிடைச்சிது. அந்த கம்பெனியோட வேலை போனதால தான் இந்த கம்பெனியில் அவனுக்கு வேலை கிடைச்சிது, சரிங்களா? நம்ம வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலை இழப்பாக இருக்கலாம், இல்லை சின்ன சின்ன நம்மளுடைய தொழிலில் நஷ்டம், அதனால் வந்து குடும்பத்தில் கஷ்டத்தோட நம்ம அனுபவித்தாலுமே அதுக்கு பிறகு கிடைக்கிறது எல்லாமே பெஸ்ட்டாக அமையும். எதுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒன்பதாவது இடத்துல குரு பகவான் இருக்கார். இதை விட ஒரு நல்ல காலம் யாருக்குமே கிடையாது, சரிங்களா? அதை மறந்துடக்கூடாது. டெய்லியும் நமக்கு ஒன்பதுல குரு, சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வேலையை கரெக்டாக பண்ணுங்கள், டக்குன்னு கிடைக்கும். அப்படியே இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் சுவிட்ச் போட்டால் எப்படி லைட் எரியும் அந்த மாதிரி கிடைக்கும், சரிங்களா? மற்ற நாளில் வந்து நேரம் சரியில்லைன்னு வச்சிங்களா, சுவிட்சு போட்டால் லைட்டு ஃபீஸ் போயிடும், சரிங்களா? இல்லைன்னா வந்து அந்த எலக்ட்ரிக் போஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அங்கே ஃபீஸ் போயிடும், அந்த மாதிரி. ஆனால் நேரம் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் சுவிட்சு போட்டுனா லைட் எரியும். அப்படிப்பட்ட உங்களுக்கு எல்லாமே கைகூடி வர நேரம் இது. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தணும். ஒரு வாய்ப்பு வருதுன்னு வச்சிங்களா, அதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். அந்த பையன் விடாமல் வேலை தேடினான், சரிங்களா? அவனுக்கு கரெக்டாக அந்த சூரிய பெயர்ச்சி வந்து டக்குன்னு வேலை கிடைச்சிது அவனுக்கு. அவன் அதாவது அவன் எதிர்பார்க்கவே கிடையாது அந்த கம்பெனியில் நமக்கு கிடைக்கும் அந்த வேலை. அது வந்து அந்த கம்பெனியில் வேலை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு அவன் அந்த கம்பெனியெல்லாம் நமக்கு கிடைக்காது நினச்சிட்டு அவன் போயிட்டான். இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணால் நம்மளை வந்து செலக்ட் பண்ணலை அவங்க அப்படின்னு நினச்சிட்டு அவன் போயிட்டான். எதுக்கு சொல்கிறேன்னா, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு ஒன்பதாயிரத்துல கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னு வச்சிங்களா, இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் உங்களால் முன்னேற முடியாது. ஏன்னா இதிலிருந்து மூணு வருஷத்துக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குது நேரம், சரிங்களா? ஒரு ஒரு நாளும் பத்து கிலோ தங்கத்தை வந்து நீங்கள் வந்து இழக்கிறதுக்கு சமம்னு சொல்லுவோம். ஒரு ஒரு நாளுமே பத்து கிலோ தங்கத்தை நீங்கள் இழக்கிறதுக்கு சமம். அப்படிப்பட்ட ஒரு கோல்டன் பீரியட் இது. உங்களுக்கு வேலைக்கு போனாலும் வேலைக்கு போங்க, இல்லை நான் வந்து தொழில் பண்ண போகிறனாலும் நீங்கள் தொழில் பண்ணுங்கள், உங்கள் விருப்பம் அது, சரிங்களா? என்ன கேட்டிங்கன்னா வேலை வந்து எக்ஸலண்ட்டான வேலை கிடைக்கும். வேலையில் இருந்துக்கிட்டே நீங்கள் ஒரு தொழில் பண்ணலாம், சரிங்களா? ஆனால் நான் வெறும் தொழில் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த தொழில் உங்க இந்த நேரத்துக்கு உங்களுக்கு நல்லா கைகூடி வந்துடும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வேலையில் இருந்தால் தான் கௌரவம். நீங்கள் வந்து வேலையை தேடுங்க, உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலையை தேடுங்க. இந்த காலத்தில் வந்து ஒரு பொண்ணு பார்க்க போறீங்கன்னு வச்சுங்களா, பையன் என்ன வேலை பார்க்குறாருன்னு தான் கேட்பாங்க எடுத்ததுமே, சரிங்களா? பையன் என்ன வேலை பார்க்குறாரு, இல்லைங்க இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் அது ஒரு கௌரவம். யாருமே கொடுக்க மாட்டாங்கலாம் சொல்லவே மாட்டாங்க. அதை விட்டுட்டு வேலையில் இல்லைங்க, நாங்கள் வந்து அவங்க வீட்டில் வசதி இருக்குது, அவங்க வீட்டில் வந்து கோடிக்கணக்கில் பணம் இருக்குது அப்படிலாம் சொன்னாங்கன்னு வச்சுக்கலாம், அது வந்து அவங்க முன்னோர்கள் சேர்த்து வச்சுட்டு போனது. இவனோட தகுதி என்ன, அதுதான் அவங்க எதிர்பார்க்குறது. உங்களோட தகுதி என்ன, அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறான், உங்களை சம்பளம் வாங்குறான், அதுதான் உங்கள் தகுதி. உங்களை தான் அவங்க நம்புறாங்க. நீங்கள் வேலைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தே உங்களுடைய திறமையை யூஸ் பண்ணி தான் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணி நீங்கள் அந்த வேலையில் போயிட்டு நீங்கள் வந்து அந்த வேலையை வெற்றிகரமாக முடிச்சு நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, அதுதான் உங்கள் திறமை. அப்படி இல்லாமல் எனக்கு வந்து அது இருக்குது, இது இருக்குது, அது இருக்குன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு இதில் அந்த சொத்தெல்லாம் விற்கக்கூடிய நிலைமை வந்தது, அதுக்கடுத்து என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஏகப்பட்ட பேருங்க பெரிய கோடீஸ்வரர்கள் தான் பசங்களை படிக்க வச்சுட்டு அவங்க வேலைக்கு போகாமல் இன்னும் வந்து திருமணம் ஆகாமல் தவிச்சிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஏகப்பட்ட இடத்துல அவங்க தகுதிக்கு அவங்க தகுதிக்கு ஈக்குவலான இடத்துல தான் போய் கேட்பாங்க. ஆனால் கேட்கும்போது அவங்க வந்து பையன் வேலையில் இல்லை, எங்களால் கொடுக்க முடியாதுன்னு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஒரு என்ன சொல்கிறது, லோவர் மிடில்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குடும்பத்தில் சேர்ந்த பசங்களாம் நல்ல வேலையில் இருந்துக்கிட்டு அந்த மாதிரி பொண்ணுங்களை, வசதியான பொண்ணுங்களை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிடுவாங்க. என்னென்னா ஒரே ஒரு பிராண்டு அந்த வேலையில் இருக்கானோ அதுதான், சரிங்களா? ஆகையால் சிம்ம ராசிக்காரங்க வந்து நல்ல வாய்ப்பு இது, சரிங்களா? வாய்ப்பு போனால் திரும்ப வரவே வராது. எப்படியும் ஒரு டைம் வந்து திரும்ப நமக்கு கிடைக்காதோ அந்த மாதிரி வாய்ப்பு போனாலும் திரும்ப வராது. அதே மாதிரி இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக நன்மை நடக்கும், சரிங்களா? நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. அதே ராகு கேது பெயர்ச்சிக்கிட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு வேலை தேடுறீங்கன்னு வச்சுக்கலாம், நீங்கள் வந்து வேலைக்கு போய்க்கினே சைடில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், சரிங்களா? நமக்கு வந்து இறைவன் வந்து எதுக்கு வந்து ரெண்டு கால் ரெண்டு கை கொடுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கையை வச்சே நம்ம வந்து நம்பி இருக்கக்கூடாது. ரெண்டு கை இருந்தால் தான் நம்ம வந்து வேலையை கரெக்டாக இருக்கணும். ஒரு வேலையை நீங்கள் போனாலும் சரி தான், நீங்கள் சைடில் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். அதனால தான் இந்த காலத்துக்கு என்னென்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறது, சரிங்களா? ஒரு சம்பளத்தை வந்து நம்ம ஃபேமிலியை ரன் பண்ண பார்த்துக்கினாலும் இன்னொரு சம்பளத்தை சேவ் பண்ணலாம். நீங்கள் உங்கள் மனைவியை அதுக்காக வேலைக்கு அனுப்புங்கலாம் நான் சொல்லலை, அது உங்கள் விருப்பம். ஆனால் நீங்கள் வேலைக்கு போனாலும் சைடில் ஒரு ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். அந்த பிஸ்னஸ் வழியாக தான் அந்த ராகு கேது பெயர்ச்சியுடைய அசுரத்தனமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான காலம் இது. இது வந்து மிகப்பெரிய கோல்டன் பீரியட். இதை வந்து என்றைக்குமே நீங்கள் தவற விடக்கூடாது. அதாவது எங்கள் ஊரில் வந்து ரெண்டு அண்ணன் தம்பிங்க இருந்தாங்க. என்னென்னமோ தொழில் பண்ணி பார்த்தாங்க, எல்லாமே நஷ்டமாகி போச்சு, சரிங்களா? ரொம்ப நஷ்டமாகி போச்சு. இருக்கிற சொத்தெல்லாம் விற்றுக்கிட்டே வந்தாங்க. கடைசியில் நான் கூட நினச்சேன் எதுவுமே மீறாத புள்ளிக்கு எல்லாமே விற்றுருவான போல் இருக்கு அப்படின்னு பார்த்தேன். ஆனால் அவனை பண்ண அந்த முயற்சி, அவனை ராசிக்குள்ளே சூரிய பெயர்ச்சி வந்தது. அதேமாரியே ராசியில் ஒன்பதாவது இடத்துல குரு வந்தார். அப்படியே என்ன ஆச்சுன்னா ஓ அப்படியே சர சர சரன்னு வளர்ந்துட்டாங்க. வளர்ந்துட்டு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கானுங்க. ஊரில் அவங்க அந்த சொந்த ஊரில் கோயிலே அவங்க செலவில் கட்டி கட்டி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். கோயிலில் ஒரு பகுதியை அவங்களோட சொந்த செலவில் கட்டி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி வருஷா வருஷம் திருவிழாவுக்கு அதிகமாக ஃபண்ட் பண்ணுறதே அவங்க தான், சரிங்களா? ஏன்னா இந்த சூரிய பெயர்ச்சியும் சரி, ஒன்பதுல குருவும் சரி, அதே மாதிரி இப்போ உங்கள் ராசியில் இருக்கிற புதன் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை, இதெல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும், சரிங்களா? அதை விட்டுட்டு ஓடினவனுக்கு தான் ஒன்பதாம் இடத்துல ஒரு முயற்சி பண்ணாதான் உங்களுக்கு ஊதியம் கிடைக்கும், சரிங்களா? இப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ஏதோ ஏதோ ஒரு வேலைக்கு ஒருத்தரை ஒரு வேலைக்கு ஒரு ஆளை கூப்பிட்றீங்க. அவர் வந்து நல்ல முறையில் நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி வேலை செஞ்சுட்டு போனால் தான் நீங்கள் பத்து ரூபா சேர்த்து கொடுப்பீங்க, சரிங்களா? அவர் ஒன்றுமே செய்யாமல் உட்காந்து இருந்துட்டு நீங்கள் சம்பளம் கொடுக்கணும் கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்களா? அந்த மாதிரி தான் நீங்கள் முயற்சி பண்ணால் தான் அதுக்கான பலன் கிடைக்கும். குரு பகவான் கொடுப்பாரு. ஒன்பதாவது இடத்துல வந்து உட்காந்துருக்காரு, சரிங்களா? உங்களுக்காக அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் முயற்சி பண்ணுங்க, அதுக்கான ஊதியம் உங்களுக்கு கிடைச்சே தீரும், பன்மடங்கு கிடைக்கும், சரிங்களா? நான் வந்து உடனே ஏதோ ஒரு வேலை கிடைக்கலாம் சொல்ல, பெஸ்ட்டான வேலை கிடைக்கும், சூப்பர் சூப்பர் வேலை கிடைக்கும். அந்த மாதிரி உங்களை பார்த்து நீங்களே மிரண்டு போவீங்க, என்னடா அது இந்த மாதிரி, இது கனவா இல்லை நனவா, திக்கு முக்காடி போவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு நன்மை வந்து சேரக்கூடிய நேரம் இது. ஆகையால் இந்த நேரத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனா வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் கோடீஸ்வரன்னு வச்சிங்களா, உங்கள் மனைவி வந்து கோடீஸ்வரிங்க. உங்கள் மனைவி கோடீஸ்வரினா உங்கள் குழந்தைங்க எல்லாமே கோடீஸ்வர வீட்டு பிள்ளைங்க, உங்கள் குடும்பமே கோடீஸ்வர குடும்பம், சரிங்களா? இதை ஒரு நேரம் நீங்கள் நினச்சி பாருங்களேன். அதுக்கான காலம் இது, நல்ல முறையில் பயன்படுத்தணும். அதேமாதிரி சேமிக்கணும், தேவையில்லாமல் செலவு பண்ணக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, சரிங்களா? இந்த கந்து வட்டிக்கு கடன் வாங்குறது அதுவே பெரிய குற்றம், அதை வாங்கவே கூடாது. நீங்கள் முன்னேறாட்டி கூட பரவாயில்ல, நீங்கள் அந்த கடத்தை வாங்கிடாதீங்க, சரிங்களா? சேமிக்கணும். நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து எவ்வளோ மாதம் மாதம் பட்ஜெட் போடணும். இவ்வளோ தானே அந்த வீட்டு வாடகையா, சிலிண்டரா, மற்ற என்னென்ன செலவு, ஸ்கூல் ஃபீஸா, வேன் ஃபீஸா, இதெல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு இவ்வளோ பணம் வந்து நம்மளை சேமிக்கணும்னு ஒரு டார்கெட் வச்சு அந்த பணத்தை தனியாக எடுத்து வச்சுருங்க, சரிங்களா? இல்லையா முடிஞ்சால் ஒரு ஜுவல்ஸ் கூட வாங்கி வந்து வச்சுருங்க, ஒரு கோல்டு காயினோ அந்த மாதிரி வாங்கி வந்து வச்சுருங்க. அது என்றைக்கும் உங்களுக்கு வந்து விலை வந்து குறைஞ்சிராது, அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா? சேமிக்கணும். உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர்கள் ஒருவரான வாரன் பஃபெட் என்ன தெரியுமா சொல்கிறாரு? எங்கள் வீட்டில் வந்து என்னை வந்து சின்ன வயசில் சேமிக்க பழக இது சொல்லி கொடுத்தாங்க. நான் இவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருக்கிறதுக்கு காரணம் நான் பின்பற்றின அந்த சேமிப்பு தான் அப்படிங்கிறாங்க. சேமிப்பு மிகப்பெரியது. திறமை உள்ளவங்களால் மட்டும்தான் சேமிக்க முடியும். ஒரு நாளைக்கு நீ பத்து ரூபா சேமித்தாலும் அந்த சேமிப்பு தாங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சேமிங்க. சரிங்களா? எல்லாமே நல்லா இருக்குது. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது, நல்ல தொழிலும் அமைய. நீங்கள் சம்பாதிக்கிற வருமானத்தை தேவைக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடாது. சேமித்தா மட்டும்தான் அதை அந்த பணத்தை வச்சு பணத்தை சம்பாதிச்சு சம்பாதிச்சு அதிகப்படுத்த முடியும். நீங்கள் வந்து மாதம் மாதம் சேமிப்பு கண்டிப்பாக பண்ணிட்டு தான் இருக்கும். பண்ணிகிட்டே இருந்து ஒரு பத்து வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரங்க. அப்படிப்பட்ட நல்ல நேரம் இது. இதை பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். All the best.